காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அரசியலை காப்போம் மற்றும் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் மதுராந்தக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மற்றும் வட்டார தலைவர் சத்தியசீலன், வட்டார தலைவர் ராமலிங்கம் ஆகியோர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி கலந்து கொண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, காங்கிரஸ் அல்லது கூட்டணி சார்பில் வேட்பாளராக யார் அறிவித்தாலும் அவர்களை வெற்றி பெற காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கிராம பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட துணைத் தலைவர்கள் ராதாகிருஷ்ணன், கிறிஸ்டோபர் கிருஷ்ணன் மற்றும் மாவட்ட செயலாளர் கங்காதரன், மாவட்ட பொதுச் செயலாளர் நேரு, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சதீஷ்குமார், நகர தலைவர் லோகு, ஓபிஎஸ் அணி மற்றும் மாநில செயலாளர் ஜீவானந்தம், மாவட்ட விவசாய அணி தலைவர் கோதண்டராமன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் வேல்விழி, மாவட்ட துணைத் தலைவர் மகளிர் உமா மகேஸ்வரி, வட்டார தலைவர்கள் அச்சரப்பாக்கம் வடக்கு வட்டாரம் ஹரிபிரசாத், அச்சரப்பாக்கம் மேற்கு வட்டாரம் கோடீஸ்வரன், மதுராந்தகம் தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அஜித் மற்றும் காங்கிரஸ் கட்சி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மதுரா மதுராந்தகம் தொகுதியில் இன்று ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர், இளைஞர்களின் எழுச்சி பொருளாளர் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்களே, கிராமந்தோறும் உறுப்பினரை பதினைஞ்சு பேர் கொண்ட ஒரு உறுப்பினரை சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
டேய் ஏய், சும்மா வீடியோ.
வேண்டும்.